அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். உங்களை சந்தித்து ரொம்ப நாள் ஆச்சு. சமையல் பகுதியில் Radhika Amudhan சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காய் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, கேரளாவில் கிடைக்கும். மூக்குத்தி காயின்னு சொல்லுவாங்க. பார்வைக்கு மூக்குத்தி மாதிரி தெரியுது இல்லையா, அதனால் மூக்குத்தி காய். ஒரு சிலர் நித்திய வழுதலைங்க சொல்லுவாங்க. வழுதலைங்கன்னா கத்திரிக்காய்னு அர்த்தம். நித்தியம் தினசரி இந்த கொடியில் காய்க்கிற காய் இது. ரொம்ப டேஸ்டியான காய்மா அது. இது எப்படி வதக்கலான்னு காட்டி தரலாம். இந்த மேல் பகுதியை இப்படி எடுத்துடணும். எடுத்துகிட்டு நீளமாக நாலாக கட் பண்ணிட்டா போதும். கட் பண்ணிட்டு காட்டுறேன். மூக்குத்தி காய் கட் பண்ணியாச்சுங்க. இதை ஏன் மாற்றினேன்னா இதெல்லாம் விதைங்க. மேல் பகுதி விதை, நாலு விதை. விதை போட்டால் தான் முளைக்குங்க அது. அதனால் அதை மாற்றியாச்சு. நம்ம சாதாரண கத்திரிக்காய் வாழைக்கு வதக்குவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கோம். நீளமாக்கில் கட் பண்ணிட்டா போதும். காரத்துக்கு ஒரு மிளகு மிளகாய் தான் எடுத்துருக்காங்க, அஞ்சு மிளகாய், கறிவேப்பிலை, கடுகும் போதும். வதக்கி காட்டுறேன். ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாதி வதங்கினா போதும். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போடலாம். மூடி வச்சு தாங்க வேக வைக்கணும். தேவையான உப்புத்தூள் இதுக்கு மேலே தூவி இருக்கேன். மூடி வச்சு அடிக்கடி திறந்து கிண்டி விட்டால் போதும். மூக்குத்திக்காய் வதங்கியாச்சுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. உப்பு பார்க்கும்போது தெரிஞ்சுது. இதே மாதிரி காய் கிடச்சா இதே மாதிரி வதக்கி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட். தேங்காய் சேர்க்காம உள்ளது ரொம்ப நல்லா இருக்குங்க. தமிழ்நாட்டில் இது கிடைக்குமான்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கம்மா. சத்தான உணவுமா அது. இந்த வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கம்மா. ஏதாவது கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் போடுங்க. யூடியூப்காரனுக்கு ரெவென்யூ தரணுன்னா கண்டிப்பாக லைக் வேணும், கமெண்ட்ஸ் வேணும். ஏன்னா என்னோடய வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே லைக்கும் கொடுக்கறதில்ல. காசாக பணமாம்மா, சும்மா அந்த விரல் ஒரு டச் பண்ணிட்டா போதும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே லைக் அடிங்கம்மா. கமெண்ட்ஸ் எழுத தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் எழுதுங்கம்மா. எல்லாருக்கும் லவ் யூம்மா.